யார வந்து தாத்தான்ற தாத்தா வேலையை பார்த்தா தான் தெரியும்.
வேற என்ன
மாவுள முன்னேற்றத்துல பிடிக்கிற முடி வெடிக்கால வரல இருக்கா?
நல்லா குடிப்பீங்க.
நல்லா காட்டுங்களா?
கைய சொன்ன கைய பிடிச்ச தூக்கம்
நானும் கை தான் சொன்னேன்.
ஏய், அந்த கேர போய் கை பிடிச்சா காலை பிடிச்சா நீங்க.
அம்மா.
கையை பிடிச்சா தூக்கம் வரலாம், இதை பிடிக்க போய் சேருங்களா?
கோவிந்தா கோவிந்தா.
அதேதாம்மா, நான் ஆபரேஷன் பண்ணி 6 மாசம் ஆகுதுமா.
ஆமா பெரியவரே.
சாண்டி, இந்த கிழவு ஆபரேஷன் பண்ணிடுச்சாண்டி.
என்னடி
என்னடி நமக்கு தெரியாம போயிடுச்சடி.
பத்திரிக்கை விட்டேன்டி, பத்திரிக்கை
தெரிஞ்சிருந்தா
தெரிஞ்சிருந்தா அப்படின்னா வாங்கி போய் கொடுத்துருக்கலாம்டி.
விட்டேன்.
யார் யாவா அந்த கிழவனுக்கு அதெல்லாம் வேணாடி. சப்போட்டா வாங்கி குடி, சாப்பிட்டோம்.
சப்போட்டா வாங்கி சப்பி கிடப்பேன்.
பால் வாங்கி
பாலு நான் பாபாடு பால் வாங்கி கொடுங்க.
சப்போட்டா வாங்கி கொடுத்தா சாப்பிடுவாங்க, பணம் தான் சப்புவாங்க, பால் குடிப்பாங்க.
சாப்பிடுவாங்களோ? புளியம்பாயத்து கூட சப்பு வாங்கம்மா. பால் குடிப்பாங்களா? செத்தா செத்தா வாங்க ராஜா வாங்கம்மா.
சொல்லுங்க தாத்தா.
ஆமா, யார் மாறீங்க?
நாங்க தான் பெண்கள்.
அது தெரியா கண்கள்
வேலை போலாமா? மருந்து விட்டு வேலை போடுவாங்க.
மருந்து விட்டு வாயில போட சொல்லி சூத்திர போடுவாங்க.
ஐயா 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 ஐயா, நாங்களாம் படிக்கிற பெண்கள்.
என்ன கேக்குறீங்கம்மா? ஓ, நீங்களா படிக்கிற பசங்களா?
ஏமாதான் படுத்துருவேன்.
நாங்க படிக்கிற.
படிக்கிற பசங்களா?
ஆமா.
யாருன்னா தள்ளிக்கிட்டு வந்துட்டீங்களா?
ஐயா ஐயா,
தண்ணி தெளிச்சு ஊரு மேல போக சொல்லி விட்டாங்க.
ஓ, மானாவாரி கொல்ல போறா?
4 ஏக்கரா போட்டுக்கிற செடிக்காத்து தான் புடக்க போறேன்.
நீங்க தள்ளிட்டு போடு.
நாங்களா கனிமணி புதூர் ராஜகோபால் நாடக ஆசிரியருடைய பேத்திங்க.
பேத்திங்களா?
ஆமா ஆமா.
அடியா செத்தா செத்தா.
ஆ என் பேரா என் பேர் தான் சைலன்.
ராஜா, உன் பேரு என்னம்மா? உன் பேரு சைலன்ஸா?
ஆமா ஆமா.
அம்மா, உன் பேரு சைலன்ஸா?
இல்லைங்க, என் பேர் தான் வந்துக்கிறது ஒரு அண்ணன் கூட.
ஏய், சொல்றீங்க மத்த அண்ணன் கூட சொல்றீங்க. பின்னா
என் பேர் தான் வந்து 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 வந்து
அட கன்றாவிய வந்து வந்துட்டு ஒரு பேரா?
இந்த
ஓ, நீ இந்த அப்ப இதுனா சந்தா வந்து பேசாக்குதே.
இல்ல பொந்து
ராஜா, உன் பேரு என்னம்மா?
என்னைய கேட்டு
மற்ற எல்லாருமே கலாய்ச்சி போட்டுறோம்.
நான் சக்தி ஏத்துனே. ஐசே. ஆமா, அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லையா, சும்மாதான் இருக்கேன்.
இன்னுமா கல்யாணம் ஆகல? ரொம்ப முத்தலா இருப்ப போல இருக்குதே.
வர மாப்பிளா பார்த்துட்டு பார்த்துட்டு போயிடுறாங்க.
அடுப்புல வைக்கிற கறி குண்டா மாரி தான். கல்யாணம் ஆகலையா?
இல்லையா,
எத்தனை பசங்க?
கல்யாணம் ஆகணும்னு சொல்லி எத்தனை பசங்க கேக்குறேன்?
ஏய், கல்யாணமே ஆகலன்ற மாசம் பாக்குற போல இருக்குதே. அம்மா, உன் பேரு என்னம்மா?
தாத்தா
வாத்தா
தாத்தா
வாத்தா.
பெரிய மனுஷனா நீ?
ஏய், பெரிய மனுஷனுக்கு பேர் இல்ல, பேரிட்டு கூப்பிடுறிய.
வலைத்தான் தப்பா போனாரு, தப்பா கோனாரு தான்.
கோணரேன்னு சொல்லு, தப்பு கோணரேன்னு சொல்லாத.
ஒரு ஊர்ல எத்தனை கோனாரு இருக்காங்க, ஆனா எந்த கோனாரு நான் கண்டுபிடிப்பேன் சொல்லுங்க?
ஆமா, அதனால எனக்கு இன்ச்சுலா.
ஆமா, அங்க பாடிய காது சப்பு வருது சப்பு வருது சப்பு வருதுன்னு வாங்க எல்லாம்.
ஆமா, பணம் கொடுத்து சேர்த்து அதுக்கு தான் வர்றேன் நான் இப்போ.
ஐயே, என்னோட பேர் தான் ஆக்சுவலி மஞ்சுளா.
ஏ, யார் வா? மஞ்சளாவா? மங்களகரமான பேருமா. ஆமா, உன் பேர் என்னம்மா?
தாத்தா என் பேர் சொல்லிடும் தாத்தா, சொல்லிடுவேன் தாத்தா.
சொல்லுமா. ஏய், சொல்றதுக்கு தாண்டி பேர் சொல்றியா?
என் பேரு தேனு.
நான் நக்கி ஏத்துருவனே. ஏ தேனு, வாமா. ஐயோ, என் பள்ளி விட உங்க பயங்கரமா இருக்கு.
பான் பராக்கெல்லாம் போடுவியா? வாமா, உன் பேரு என்ன?
தாத்தா, என் பேர் தான் சுப்புரியா தாத்தா.
ஆ ஆ ஓ, எங்க ஆத்துல வேற மாதிரி பேசுறீங்க.
சுப்புரியா தாத்தா. வேற மாதிரி.
சப்ரியா
டோரா டோரா.
தாத்தா,
யோ யோ, என்னடா குழந்தை ஹாஸ்பிட்டல்ல போஸ்ட் மார்ட்டம் பண்ணாத எழுதி நிக்கிற மாதிரி.
செம்ம comedy தான்.
தாத்தா, அப்படிலாம் தப்பா பேசாதீங்க தாத்தா.
ஓ ஏமா,
இருக்கிறதுலே சின்ன பொண்ணு நான் தான், இனிமேல் தான் வளரணும் தாத்தா.
இதுக்கு மேல தான் வளரணுமா? சரி தாத்தா, உன் பேரு என்ன?
லாஸ்டா போகும் பாரு நம்மாலு.
என் பேரா?
ஆ
என் பேரு ஹேமா தாத்தா.
அதாம்மா, உன் பேரு என்ன?
தாத்தா, என் பேரு தான் ஹேமா.
ஏ, நான் சொல்றது புரியுதா இல்லையா?
வேமா
ஏமா, உன் பேரு என்ன?
ஏவாரி தாத்தா.
பாத்து போய் எலும்பு முறிக்க போகுது. வா ராஜா, உன் பேரு?
என்ன தாத்தா?
ஏய், யாரு வா? சும்மா இருடா.
என்னையா உன்னை யார் கூப்பிடுறாங்க?
சும்மா தாத்தா தாத்தா இருக்கிற.
அழகு உனாது அலிமிட்டு மொண்டுக்கு வாங்க காவால.
ஆமா, உன்னை அலுமாத்தியம் கொண்டு போங்க.
சொல்லுங்க தாத்தா.
என்ன ஓ தெரியல, இன்னைக்கு வாங்கி கட்டிக்கிட்டு போக போறேன்.
என்னவோ மரியாதை இல்லாத வாங்கில போற பாத்துக்கினாரு போயா சப்ப.
அந்த குழந்தை ஏதோ பேச வந்து கம்முனு இருக்கிறாங்கண்ணா. சொல்ல.
ஏய்,
ஏம்மா, இன்னொரு வேலை நீயா தாத்தா கூப்பிட்டுத?
சொல்லு. ஆமா.
ஐயோ, என்னம்மா ஆம்பளை குரல மிமிக்கிறீங்களா மாட்டேற நீ?
பாருங்க தாத்தா, என் அக்காவை அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஓ யா ஆ
என் அக்காவுக்கு தொண்டை கட்டிருக்கு.
இல்லைன்னா வாட்டி பி சுசிலா மாதிரி பாடும்.
அம்மா, கண்ணு எதிரவே இருக்கிறியம்மா, இவனுக்கு என்ன கூழ் கொடுத்தியம்மா?
யாரு என்ன தொழில் செய்யறாங்க? யாரு கூ சட்டி கோயம் சட்டியா? ஆ கூ சட்டி கூட ஆட்டி வைக்கிறேன். ஏய் கம்முனுரியா. என்ன
எருமை மேல.
பெரியவங்களை வந்து பெரியவங்க இருந்தாலும் சின்னவங்க மரியாதை கொடுத்து பேசணும். பெரியவங்க என்ன மனசுல நினைச்சாங்க அப்படியே தாங்க வேண்டி குழந்தை அதே தான் தோடி தான் ஆகி அப்புறம்.
கோடி கொடுத்துரு பாரு.
ஏய், என்ன
ஒரு பொம்பளை பேசும்போதா
நான் உங்க தாத்தா தானே?
என்னவோ தெரியல, கெடுத்துக்க போறேன் வந்து.
நான் ரெண்டாம் கட்டாமா ஆம்பளை ஆட்டும் பத்துக்கும் பொம்பளை ஆட்டும் பத்துக்கும்.
நம்மால் காணுமே ரோஜா.
யோ, ஒரு பொம்பளை பேசும்போது ஆம்பளை மேல கை வைக்கலாமா?
ஐயோ, நீங்களா சுத்தமான லேடிஸா?
சூப்பர் கட்ட நாங்க ஒரிஜினலையா? ஒரிஜினலு.
ஒரிஜினலா டூப்ளிகேட்டான மூணாவது வருஷம் பார்த்துட்டு நினைக்கிறேன் நான்.
அண்ணா கொஞ்சம்
வீட்டு பக்கத்துல தொடப்ப கட்ட போட்டு வச்சபடியா இருக்கும்.
ஐயோ, வடிவேலு பொம்பளை மாதிரியே கிடப்பாங்க.
தாத்தா, என் பேர் தான் சும்மா.
ஓ ஸ்வீட்டு
Thank you.
ஏய்,
thank you thank you. வாமா வாமா அம்மா, பக்கத்து கிராமம் சொல்றீங்க, நம்ம முட்டத்தூருக்கு ஏன் வந்துக்க?
தாத்தா, ஆமா, இந்த முட்டத்தூர் கிராமத்தில் திருவிழா என்று என் தங்கை உரைத்தார்.
அது யாரு கரடிட்டு பண்ணிட்டு போறா?
ரைட்டு,
திருவிழாவில் கலந்து கொள்ள வேண்டும், அம்மனுடைய அருகில் அனைவரும் கிடைக்க வேண்டும் என்று வந்திருக்கிறார்.
நல்லது.
ஆனா இங்க பார்த்தாயா,
கொஞ்சம் பின்னாடி வேணாம்.
ஏரி கோடியில் அம்மனுடைய சிலை இருக்கிறது. அம்மனுடைய முகத்தை பார்த்தாயா பார்ப்பதற்கு பரிதாபமா இருக்கிறது. இந்த அம்மனுடைய முன்பதாக ஒரு மனிதனுடைய சிலை வச்சிருக்காங்க. திருவிழா என்றால் கோலாகலமா இருக்கும். திருவிழா என்றால் நமது கனிமடி புதூர் கிராமத்தில் வீர வன்னிய குல பெரியாண்டவர் அங்காள அம்மனுக்கு கோலாகலமா திருவிழா செய்திருக்காங்க. ஆனா இந்த ஏரி கோடியில் பார்த்தாயா உருளி சத்தம் உலக்க சத்தம் எதுவுமே கேட்காத இடத்தில் தனிமையா திருவிழா நடக்கிறது. ஆனா இருந்தாலும் ஒரு வான வேடிக்கை, நையாண்டி மேல கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், nadagam, கச்சேரி, சொற்பொழிவு எதுவுமே நடக்கலையே. அமைதியா இருக்கிற காரணம் தான் என்ன?
அம்மா, ஊர்ல கோயில் இருந்தா இந்த மாதிரி ஊர் உள்ள இருக்கும்.
ஆமா.
திருவிழா நடந்தா ஆடம்பரமா நடக்கும். அம்மன் வீதி உலா வான வேடிக்கை கலை நிகழ்ச்சியெல்லாம் நடக்குது. இந்த அம்மனோ ஏரிக்கரை ஓரத்துல இருக்காரு. இந்த அம்மன் பேரு நான் கேக்குறீங்க.
ஆமா தாத்தா.
அம்மா, இந்த முட்டத்தூர் கிராமத்திலே இந்த அம்மன் பையன் தான் முட்டத்தூர் செல்லியம்மன்.
செல்லியம்மனா?
சத்தியம் வந்து சமயம் முதல்ல திகழ்ந்து வரக்கூடிய காஞ்சிலே காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசிலே சாராட்சி, நீபத்துறையாலே நீதி உள்ள சென்னம்மா, புத்தக வளர்த்தவளே, பூங்கா வளர்த்தாலே, முத்துமாரி முத்துமாரி எடுக்க பரமேஸ்வரி அம்மா தாயே, சேரம்பட்டு எல்லாம்மா கூறு எடுக்கம்மா, ஆரணி அரேத்தம்மா.
இந்த கனிமடி புதூர் கிராமத்தில் வீர வன்னிய குல பெரியாண்டவர் இந்த அங்காள பரமேஸ்வரி அம்மன். ஆனால் இந்த முட்டத்தூர் கிராமத்தில் முட்டத்தூர் செல்லி அம்மன்.
எம்மாடியோ, என்ன எண்ணெயில போட்ட கடு பேர் இப்படி போறீங்க அம்மா? குழந்தை இவ்வளவு வாய் வச்சுக்கிட்டு தாலி கட்டு மாமியார் வீட்டுக்கு போனேன். 3 நாள் தான் மொத்த படி வாரிக்கிட்டு பேங்கர வைய ஓடி வச்சிருவேன்.
யாரு யார் தங்கச்சி சொல்லுவாங்களே, கனிமடி முனியாண்டி விலாசு ஹோட்டல் கடைக்கு வேலைக்கு போன வேலை என்ன ஆச்சு?
என்னம்மா மத்தியத்தோட வேலையை விட்டு வந்துட்டேன்.
என்ன காரணம்?
ஹோட்டல் முதலாளி என்ன வச்சு பைக்க தெரியல, யாதா காரணம்?
முதலாளி கொண்டு வச்சு போய் தெரியலையா?
ஆமாமா, என்னம்மா சேர்வ வைக்கிறதுக்கு தேங்காய் திருவு சொல்ல சொன்னாங்க.
கேளுங்கம்மா கதையே.
என் பெல்லுக்கு பெத்த பெத்த வச்சு நான் என்ன பண்ணுவேன்?
பல்லு பாருனாக்கா ஜேசி பாட பல்லு வச்சுக்கிற எப்படி பண்ண அப்படித்தான் வர.
குமராத விட்டாங்களே.
ஏன் கும்பிடுறாங்க?
தாத்தா இத பாருங்க, எதனால இந்த அம்மா இப்படி சோகத்தோட அமர்ந்திருக்கிறான்?
தோண்டி வச்சுருவேன். அம்மா, ஆலயம் ஒன்று தான் அது உள்ள போய் பார்த்தோம்னா அம்மன் முகமானது 1000 கோடி சூரிய பிரகாசம் போல் காட்சியளிக்கும். இந்த அம்மனோ சோகனிலே காட்சியளிக்கிறா. ஆலயத்தின் முன்பே ஒரு மனிதர் சிலை வைத்திருக்கிறாங்களே, என்ன காரணம்னு கேக்குறீங்க?
ஆமா தாத்தா.
அம்மா, உலகத்துல மனிதனா பிறந்தா நமக்கு தான் இன்ப துன்பம் கஷ்டம் வருது கேள்விப்பட்டிருக்கீங்க.
ஆமா.
ஆனா ஒரு நேரத்துல இந்த தாயானவள் படாத துன்பத்தை அனுபவிச்சு இந்த சோக நிலையில காட்சியளிக்கிறார்.
மழை எங்கிருந்து வரும்? மழை எங்கிருந்து வரும்? மழை எங்கிருந்து வரும்? கரண்ட் இருக்காங்க.
எப்படியா மழை மாத்துல தாண்டி வருவாங்க. அம்மா தாலி ஆகிற என்னையாடி
தாலியா இருக்கா?
நானே தகலாட்டி நல்லா புடிக்கணும்.
நீ பெரிய மனுஷனே இல்ல தாத்தா.
நானே இப்போ தகல அடிக்கிறேன், என்ன பிடிச்சி சிம்மி கிடக்குறீங்க. ஐயா ஓ,
தாத்தா
மழை எங்கிருந்து வரும்?
வானத்துல இருந்தா வரும்.
ஓஹோ
கிழவனுக்கு குறுமுடி.
தாத்தா, விளக்கமா இந்த அம்மனுடைய வரலாறு இருக்கு சொல்லுங்க தாத்தா.
ஓ, அம்மனுடைய வரலாறு தெரியுமான்னு கேக்குறீங்களா?
ஆமா
அம்மா, இந்த அம்மனுடைய வரலாறு நான் நேரடியா போய் பார்க்கலாலும் எனக்கு முன்ன பெரியவங்களா சொல்லியிருக்காங்க.
அப்படியா?
எனக்கு தெரிஞ்சு வரல சொல்றேம்மா.
சொல்லுங்க.
கைலாயத்திலே சிவபெருமானும் பார்வதி உலாவிக் கொண்டிருக்கும் ஆச்சாரனா.
கைலாயத்தில்.